Blouse எப்படி சைடு ஜாயின் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஒர்க்குமே முடிச்சாச்சு. சைடு ஜாயின் பண்ணுறது மட்டும்தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஷோல்டரை நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். இந்த ஷோல்டர்லேருந்து அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவ் போர்ஷன் வந்து இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கணும். ஸ்லீவ் போர்ஷன்லேருந்து அப்படியே கீழே பாட்டம் வரையும் கொண்டு போய்க்கணும். எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம நேராக இப்படி வந்து போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவோட அளவு வந்து மார்க் பண்ணிடலாம். அளவு blouse வச்சுக்கோங்க. அளவு ப்ளவுஸில் கொக்கி பக்கம் அப்படின்னா கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. வி பக்கம் அப்படின்னா வி பக்கத்தை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கையோட அகலம் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்து அதை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணும்போது இது ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து இப்படி இந்த மாதிரி வந்து வச்சுட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுலேயுமே வந்து நான் மார்க் பண்ணுறது விழுகிற மாதிரி தான் வந்து இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணுறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷோல்டர் மார்க் பண்ணுறதுக்கு இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஷோல்டரும் சென்டராக இருக்கணும், கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு நம்ம ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் ஷோல்டரும் சென்டராக இருக்கா அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துட்டு அப்படியே வந்து கரெக்டாக இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதோட வளைவுக்கே அப்படியே நம்ம வந்து இதை வந்து கொண்டு வரணும். இப்போ பாருங்கள் இந்த இடத்துக்கு வந்து வருது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து கரெக்டாக வந்து இப்போ நம்ம அளந்தது ஆம்கோல் சுற்றளவு. இப்போ நம்ம வந்து மார்பு சுற்றளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். அதே மாதிரியே வந்து இந்த வி பீஸ்க்கும் இந்த ஃபஸ்ட்டு அந்த தையல் வருது பார்த்தீங்களா, அந்த இடமும் வந்து இப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிரும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இது கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே வந்து கீழே நம்ம வந்து பாட்டம் வந்து மார்க் பண்ணிடலாம். அதே மாதிரி வி பீஸ்லேருந்து இந்த சைட்லேருந்து இந்த சைடு வரையும் வந்து நான் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு காட்டுறேன். நமக்கு பாருங்கள் பேக் சைடில் எப்படி வந்து கரெக்டாக வந்து வருது அந்த ஃப்ரண்ட் சைடு அப்படிங்கிறது மட்டும். இப்போ நம்ம மார்க் பண்ண அளவுகள்லேயே வந்து சரியாக தையல் போட்டு வந்துடலாம். அதே மாதிரி தையல் போடும்போதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துட்டு செக் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். குறிப்பாக வந்து இந்த ஆம்கோல் வந்து ப்ளஸ் போட்ட மாதிரி நமக்கு வருதா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதே போலவே நம்ம வந்து ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்தாச்சு. நல்லா வந்து முடிக்கிற இடத்தையும் ஸ்டார்ட் பண்ணுற இடத்தையும் கட்டு கட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிசிறு இல்லாத மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து திருப்பி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள் நமக்கு ஆம்கோல் வந்து எப்படி ப்ளஸ் போட்ட மாதிரி கரெக்டாக வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.